பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். கடலை வடை செய்கிறதுக்கு, நம்ம கடலைப்பருப்பு வடை செய்கிறதுக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பு, இது 100 கிராம் உள்ளது. இதை நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். கடலைப்பருப்பு நமக்கு ஊறிடுச்சு. இதை தண்ணியை வடிச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு வர மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இதை நம்ம உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதை கொரகரப்பாக அரைச்சிட்டு வரலாம். இப்போ இது நம்ம கரகரப்பாக அரைச்சிருக்கு. இதில் ஒரு சிட்டிகை பிரியாணி கரம் மசாலா பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை கரம் மசாலா பவுட்ரு, பிரியாணி மசாலா பவுட்ரு இதை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா நறுக்கி போட்டுக்கலாம். அதில் மாற்றிட்டோம். இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டியை கரம் மசாலா போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு மல்லித்தழை பொடியாக நறுக்குனது, 2 கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, ஒரு சின்ன பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், அதையும் பொடியாக நறுக்குனது. எல்லாம் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். போதும். இதோட சோம்பு வந்து மேலாக ஒரு கால் டீஸ்பூன் நல்லாயிருக்கும். மென்று சாப்பிட்ற போது பொரிஞ்சு ஒரு வாசனை நல்லாயிருக்கும். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம மாவை எடுத்து லேசாக பொழு பொழுன்னு ரொம்ப இறுக்கமாக அது இல்லாமல் அப்படி உருட்டி உருட்டி அப்படியே அப்படி போடலாம். ரொம்ப வந்து இருக்க வேணாம், அப்படியே எடுத்து போடணும். அடுப்பு சிம்மில் இருக்கணும். என்ன ஆயில் காஞ்சோன்னா அடுப்பு சிம்மில் இருக்கணும். வேகட்டும். இதை திருப்பி விட்டுக்கலாம். நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இந்த பிரியாணி மிக்ஸ் கரம் மசாலா லேசாக எப்பவும் சேருங்க. அந்த கடலைப்பருப்பு வடைக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப போடக்கூடாது, 100 கிராமுக்கு ஒரு சிட்டிகை போட்டால் போதும். இப்போ நல்லா வெந்துருச்சு, கோல்டன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துக்கலாம்.
அடுத்ததை போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் இறுக்கமாக இல்லாமல் சும்மா லைட்டாக அப்படி போட்டு விடணும். எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டுடலாம். மேலே ரெண்டு கருவேப்பிலையை போட்டு வச்சிடலாம். அந்த சூட்டோட வாசனை நல்லாயிருக்கும். வாங்க, இப்போ நம்ம செஞ்சு வச்சாச்சு கடலைப்பருப்பு வடை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.